குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் வேத ஜோதிட சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வருடத்துல மாறும், 2.5 வருடத்துல மாறும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் அதோடைய தாக்கத்தையும் அது எந்தெந்த இடத்துல பார்வை செலுத்துது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரும், அந்த மாற்றம் நல்லதா இல்ல நமக்கு அது கொஞ்சம் பாதகம் செய்யுமா, இல்ல நம்ம நினைக்கக்கூடிய மாற்றங்களுக்கு அது உதவுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மாசத்துல தை மாதம் அப்படிங்கறதுல உங்களுக்கு தெரியும். ஸோ லாஸ்ட் மந்த்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மகரத்துல இருந்து, ஸோ மகரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறனால சோ கூட என்ன மாதிரியான கிரகங்கள் சேர்ந்திருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது ஒவ்வொரு ராசிக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா February மாதம் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 1 இருந்து 30 or 31 நம்ம வந்து இது பண்ணுவோம். பட் தமிழ் மாதத்துல வந்து மிட் ஆஃப் the மந்த்ல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில ஸோ சூரியன் வந்து மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மகரத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இப்ப கோச்சாரத்துல இருக்கு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல உச்சமா இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த டேட்ல அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி காலபுருஷனுடைய 12ஆம் வீட்டுல சனி இருக்காங்க. காலபுருஷனுடைய 3ஆம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. 5ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல ராகு. சோ இதெல்லாமே நமக்கு தெரியும். சோ இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து அந்த மாற்றம் வந்து, சோ February 4ஆம் தேதி புதன் ராகுவோட இணைகிறார். சோ February 6ஆம் தேதி சுக்கிரன் வந்து ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா வந்து February 12க்கு மேல சூரியன் ராகுவோட இணைகிறார். February 24க்கு மேல செவ்வாய் ராகு. சோ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு இவங்க எல்லாம் வந்து திரும்பவும் ராகுவோட இணைகிறாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள், தாக்கங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த February மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரர்களுடைய February மாத பலன்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். 1ஆம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னமும் 6ஆம் இடமும் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருந்து உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ், வருமான தடை எல்லாமே செஞ்சிருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் வேற பண்ணியிருப்பீங்க. ஏன்னா குரு வக்கரமா வேற போயிடுச்சு இல்லையா. இப்ப 3ஆம் இடத்துல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உச்சத்துல இருக்கு. அப்ப மறைவு ஸ்தானமா இருந்தாலும் 50-50 கொஞ்சம் பிரச்சனையில இருந்து கொஞ்சம் மீண்டு வரக்கூடிய காலமா இருக்கும். இந்த ஜூனுக்கு அப்புறம் குருவோட டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் விருச்சிக லக்னத்துக்கு ஜாக்பாட்டு தான்.
அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் அதிபதி வந்து இப்போ உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்து அரை மறைவு ஸ்தானத்துல இருக்காரு. ஸோ 2ஆம் இடத்துல இருந்து அவருமே கொஞ்சம் பாதகம் தான் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த காலகட்டத்துல எல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருப்பீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு விடிவு காலம் இந்த பிப்ரவரி தாண்டும் போது உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த மிட் ஆஃப் மந்தே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ராகுவோட இணைய போகிறார். அப்படிங்கும்போது உங்களுடைய தொழில்ல உங்களுக்கு சில பல மாற்றங்களும் அது மூலியமா உங்களுக்கு ஒரு லாப இன்க்ரீஸும் கண்டிப்பா வரப்போகுது. விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரர்களுக்கு கரெக்டா பிளான் பண்ணுங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உங்களோட ஃபேமிலியா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், கண்டிப்பா பண ரீதியான விஷயங்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு கண்டிப்பா ஆள் வந்திருப்பாங்க. அதே மாதிரி வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி டைம்ல எல்லாம் மணி ரொட்டேஷன் வச்சு உங்களோட கடனை எல்லாம் நீங்க அடைச்சிருப்பீங்க விருச்சிக லக்னக்காரங்க. ஏன்னா 6ஆம் இடம் வந்து மறைவு ஸ்தானமா போயிருக்குல்லையே, அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய கடன், உங்களுடைய பிரச்சனை இது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த டைம்ல சார்ட் அவுட் ஆயிருக்கும். இதுக்கப்புறம் நீங்க செய்யக்கூடிய முயற்சி அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே மேம்படும். என்ன பிளான் பண்ணாலும் அது 100% கண்டிப்பா நல்லா நடக்கும். இந்த ஜூனுக்கு அப்புறமா உங்களை கையிலே பிடிக்க முடியாது, ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் 5ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்காரு. வக்ர நிவர்த்தி ஆகுற டைம்ல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஆன்மீக ரீதியான ஒரு ட்ரிப், கோயில போய் உட்காந்தா நம்ம மனசு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னத்துக்கு நடக்கும். பற்றற்ற நிலையை கொடுப்பார். ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து கேது இருக்கார். ஸோ தொழில் ஸ்தானாதிபதி எங்கிருந்து இந்த இடத்துல மாறினாலும் கேது அந்த இடத்துல தான் இருக்காரு. அப்ப தொழில செம்ம பிரேக்கா இருக்கும், வருமானத்துல பிரேக் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்துல வந்து நம்ம விநாயகரை நீங்க வந்து வழிபடணும். ஸோ இந்த டைம்ல நீங்க விநாயகருக்கு அருகம்புல்லெல்லாம் போட்டு நீங்க வந்து அவங்களுக்கு வழிபாடு செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல ராகு. ஸோ விருச்சிக ராசி லக்னக்காரங்க கிட்ட கேளுங்க, இப்போ வந்து தூக்கமே இருக்காது. ஸோ அவங்களோட அம்மாவுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் நடக்கும். ஸோ இது எல்லாமே நீங்க வந்து விநாயகரை வழிபடும் போது அதோட பார்வை அந்த இடத்துல செலுத்தும் போது உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். ஸோ ஜூன் வரைக்குமே கொஞ்சம் கஷ்டம்தான். ஜூனுக்கு அப்புறம் உங்களோட பிளானிங் எல்லாம் செயல்படுங்க. என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படின்னா வயதானவர்களுக்கு ஆடை தானம், அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு குழந்தை, அனாதை குழந்தைகளா இருக்கட்டும், அனாதை ஆசிரம குழந்தைகளா இருக்கட்டும், அவங்களுக்கு நீங்க ஒரு ஆடை தானங்கள் பண்றீங்க, உணவு தானங்கள் பண்றீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான்.
எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும். இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.